பின்னாடி பின்னாடி அந்த கம்பி கிடையாது அதுக்கு வேற கம்பிள பொங்கல போங்க உங்களே போக இந்த சங்கு இந்த சங்கு உங்களே போக இந்தது களி பாடவும் நல்ல ஊதுப மாதிரி நீ தூக்கு இப்ப இல்லடி குரங்கு திரीडी ஊதா ஊது சங்கு ஆ ஆ ஆஜோ நான் சரி ஆரம்பிக்கேன் ஏ சங்கு பாட குடு உங்களே போக உங்களே போக உத்தவலையன உங்களே போக உங்களே போக

của người bông lê bông lê bông lê bông lê bông lê bông lê bông போங்க